இந்த பாபா ராம்தேவன் ஒருத்தவன், அவன் தான் தேசபக்தியை பத்தி ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தான். இந்த நேற்று தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, பதினொரு லட்சம் ரூபாய் அவனுக்கு அபராதம் போட்டு அடுத்தவனுடைய பொருளை ஏமாத்தி ஏன் பொருள் லேபிள் ஒட்டி வித்து மோசமான ப்ராடக்டை தயார் பண்ணி மக்களை வந்து அழிச்ச இப்படிப்பட்ட ஒரு தேச விரோதியை மக்கள் வந்து அடையாளம் காட்டி இருக்கின்றார்கள், நீதிமன்றம் அடையாளம் காட்டி இருக்கின்றது. இந்த பதஞ்சலி பொருளை வாங்குறது, இந்த மாட்டு மூத்திரத்தை தயார் பண்ண இந்த பொருளை வாங்குறது தேசபக்தி தேசப்பட்டுன்னு அறிவு பண்ணாங்க, பாத்துக்கிறது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தேச விரோதிகளாக இவர்கள் இருக்கின்றார்கள் பாத்தீங்களா? அப்ப ஒட்டுமொத்தமாக தேச விரோத செயல்களை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் தான் என்பதையும் இந்த இடத்துல நாம பிற மத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்ப்போமேயானால் எப்படி இந்த தமிழ்நாடு ஒரு நல்லிணக்க பூங்காவாக இருக்கின்றதோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு நல்லிணக்க பூங்காவாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.